அமரர் கல்கி அவர்களின் ஒற்றை ரோஜா சிறுகதை பாகம் நான்கு. ரயில்வே போலீஸ் ஸ்டேஷனுக்கு என்னை கொண்டு போனார்கள். என்னுடைய பெட்டி படுக்கையும் கொண்டு வரப்பட்டன. புஸ்கோட் மனிதர்கள் மூவரும் வந்து பெட்டி படுக்கைகளை சோதனை போட்டார்கள். என்னையும் சோதித்தார்கள். துணிகளை கழட்டி மட்டும் பார்க்கவில்லை, மற்றபடி சாங்கோபங்கமாக தேடினார்கள். என்னிடமிருந்து ஒன்றும் அகப்படவில்லை. அவர்கள் ஏமாற்றத்துடன் திரும்பியதாக தெரிந்தது. அன்றிரவு நான் தூங்கவில்லை என்று சொல்லவும் வேண்டாம். என் எண்ணமெல்லாம் மனோகரியின் பேரிலேயே இருந்தது. அந்த ஒற்றை ரோஜா பூவின் ஞாபகமும் அடிக்கடி வந்தது. காலை மூன்று மணி சுமாருக்கு என்னை விடுதலை செய்து விட்டார்கள். பெரிய போலீஸ் அதிகாரி ஒருவர் வந்து, தவறுதல் நடந்துவிட்டது. உம்மை பிடித்து வைப்பதற்கு எந்தவித முகாந்திரமும் இல்லை. அந்த முட்டாள்கள் உம்மை பிடித்து அடைத்தார்கள். அதற்காக ரொம்பவும் வருந்துகிறேன் என்றார். அதனால் எந்த பாதகமும் இல்லை. இது எனக்கு ஒரு நல்ல அனுபவம் என்று சொல்லிவிட்டு கிளம்பினேன். காலை நாலு மணிக்கு திருச்சியிலிருந்து புறப்படும் பாசஞ்சர் வண்டியில் ஏறி செல்ல தீர்மானித்தேன். மறுபடியும் அதே பிளாட்பாரத்திற்கு போனேன். மனோகரியும் நானும் நின்று பேசிக்கொண்டிருந்த அதே தூண் மறைவிற்கு மறுபடியும் சென்றேன். நான் எதிர்பார்த்தது வீண் போகவில்லை. தூண் ஓரத்தில் அந்த ஒற்றை ரோஜாப்பூ காகிதப்பூ கிடந்தது. மனோகரி அதை கையில் எடுத்து எனக்கு காட்டிவிட்டு மறுபடியும் தலையில் வைத்து கொண்டாள் அல்லவா? சரியாக வைத்து கொள்ளவில்லை. ஆகையால் அது கீழே விழுந்து விட்டது. விழுந்ததை அவள் கவனிக்கவில்லை. ஆனால் நான் கவனித்தேன். இதற்குள் போலீசார் நெருங்கிவிட்டபடியால் நாங்கள் இருவரும் முன்னோக்கி சென்று விட்டோம். அந்த ஒற்றை ரோஜா பூவை இப்போது ஆவலுடன் எடுத்து என் பெட்டிக்குள் வைத்து பூட்டிக் கொண்டேன். சிறிது நேரத்திற்கெல்லாம் ரயிலும் வந்தது. அதில் ஏறிக்கொண்டேன். மனோகரி முதலியவர்கள் என்ன ஆனார்கள் என்று தெரிந்து கொள்ள எனக்கு ஆவல் இல்லாமற் போகவில்லை. அது எப்படியும் பின்னால் தெரியும் என்று நிச்சயப்படுத்தி கொண்டேன். ரயில் புறப்படும் சமயத்தில் அந்த கைப்பெட்டிக்காரர் பிளாட்பாரத்திற்கு ஓடி வந்து அங்குமிங்கும் அலைந்தார். நான் அவரை கையை தட்டி அழைத்தேன். அவர் என்னை பார்த்ததும் ஆர்வத்துடன் அருகில் வந்தார்.
பெரிய பிசகு நேர்ந்துவிட்டது, மன்னிக்க வேணும். சென்னையில் தங்கள் விலாசம் என்ன? அங்கே வந்து எல்லாம் விவரமாக சொல்கிறேன் என்றார். என் விலாசத்தை அவருக்கு தெரிவித்துவிட்டு எனக்கு கொஞ்சம் கூட வருத்தம் இல்லை என்று மனோகரியிடம் சொல்லுங்கள் என்றேன். சென்னைக்கு திரும்பி வந்து இரண்டு நாள் வரையில் என் அறையை விட்டு வெளிக்கிளம்பவில்லை. பத்திரிகைகளை மட்டும் ஆவலுடன் பார்த்தேன். ஒரு பிரபல சுதேச சமஸ்தான மகாராஜாவின் பிரசித்தி பெற்ற விலை உயர்ந்த வைரம் காணாமல் போய்விட்டதென்றும் இலங்கை போலீசார், சுங்க அதிகாரிகள் முதலியோர் அதை தேடி வருகிறார்கள் என்றும் பத்திரிகையின் ஒரு மூலையில் சிறிய செய்தி ஒன்று காணப்பட்டது. அன்றிரவு என் அறைக்கதவை இறுகத் தாளிட்டு கொண்டு அந்த ஒற்றை ரோஜா பூவை எடுத்தேன். அதை கோர்த்திருந்த நூலை பிரித்துவிட்டு கையினால் தட்டினேன். மேஜை மீது டனார் என்று விழுந்தது. கண்ணை பறித்தது என்று ஆசிரியர்கள் எழுதுவார்களே, என் வாழ்க்கையில் அன்றைக்குத்தான் அது உண்மையாயிற்று. அந்த மாதிரி விடிவெள்ளி அவ்வளவு பெரிய வைரத்தை, கண்ணை பறிக்கும்படி ஒளி வீசிய வைரத்தை நான் அன்று வரை பார்த்ததே இல்லை. அந்த வைரத்திலிருந்து வெளியான விதவிதமான வர்ண கிரணங்களைத்தான் என்னவென்று வர்ணிப்பது? பாபநாசத்தில் அருவி விழும் இடத்தில் நான் பார்த்த வானவில்லின் அதிசய வர்ண ஜாலங்களையெல்லாம் இந்த அற்புத வைரத்தின் முன்னால் மண்டி போட்டு ஒளி பிச்சை கேட்க வேண்டியதுதான் என்று தோன்றியது. வெகு நேரம் அந்த வைரத்தை திருப்பி திருப்பி பார்த்து கொண்டிருந்துவிட்டு மறுபடியும் முன்போல் அந்த காகித ரோஜா பூவுக்குள்ளேயே வைத்து தைத்தேன். பெட்டிக்குள் பத்திரப்படுத்தினேன். மறுநாள் நான் எதிர்பார்த்திருந்த மனிதர் வந்தார். தவறு நேர்ந்ததின் காரணங்களை விளக்கினார். அந்த பெண், நான் என் காதலனோடு இந்தியாவுக்கு போகிறேன், என்னை தேட வேண்டாம் என்று தகப்பனாருக்கு கடிதம் எழுதி வைத்துவிட்டு அவருக்கு தெரியாமல் வந்து விட்டாளாம்.
தகப்பனார் வைர வியாபாரியாம். ஒரே ஒரு வைரம் மட்டும் எடுத்து போகிறேன், அது எனக்கு உங்கள் சீதனமாக இருக்கட்டும் என்று அந்த கடிதத்தில் எழுதியிருந்தாளாம். அந்த வைரம் ஒரு மகாராஜாவுக்கு சொந்தமான விலை உயர்ந்த வைரம் என்றும் ஒன்றரை லட்சம் பெறுமானமானது என்றும் கூறினார். தகப்பனார் பெண்ணையும் வைரத்தையும் தேடிக்கொண்டு புறப்பட்டார். அவள் ரயில் பிரயாணம் செய்கிறாள் என்று அறிந்து முன்னதாக விமானத்தில் திருச்சிக்கு வந்துவிட்டாராம். இந்த மனிதரையும் தன்னுடைய ஒத்தாசைக்கு அழைத்து வந்தாராம். இதெல்லாம் சுங்க அதிகாரிகள் காதில் அரைகுறையாக விழுந்ததில் அவர்கள் வைரத்தை சுங்க வரி கொடுக்காமல் கொண்டு போவதை தடுக்க முயற்சி எடுத்தார்களாம். மனோகரி தன் கடிதத்தில் குறிப்பிட்ட காதலன் நானாகத்தான் இருக்க வேண்டும் என்று தவறாக எண்ணி என்னை கைது செய்ய இவர் ஏற்பாடு பண்ணினாராம். என்னுடைய வாயை பிடுங்கி அந்த ஒற்றை ரோஜா பூவில் வைரம் இருக்கிற விஷயம் எனக்கு தெரியுமா என்று அறிந்து கொள்வதற்காக அந்த மாதிரி பயங்கர கதையை அவர் கற்பனை செய்து கூறினாராம். என்னை விட அவள் பெரிய கற்பனைக்காரி. ஒரு காதலனையே சிருஷ்டி செய்துவிட்டாள் என்பது எனக்கு என்னமாய் தெரியும்? ஆனால் சில சமயம் கற்பனையை காட்டிலும் உண்மையில் நடப்பது அதிசயமாயிருக்கிறது. உன்னை நினைத்து நினைத்து அந்த பெண் உருகிக் கொண்டிருக்கிறாள். சர்தார் பவன் ஹோட்டலில் தகப்பனும் மகளும் தங்கியிருக்கிறார்கள். அவர்களை போய்ப் பார் என்றார் அந்த மனிதர்.